அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல இறை பரம்பொருளை வணங்கி ASTRO SPIRITUAL YouTube சேனலிலிருந்து ராம் தர்ஷன் பேசுகிறேன். இன்றைய பதிவு, திருஷ்டிக்கு நாம் அனைவரும் பூசணிக்காயை உடைக்கிறோம் அல்லவா? அது ஏன் என்ற அந்த காரணத்தை பற்றிய பதிவு இந்த நாளில் பார்க்க இருக்கிறோம். அரக்கர் குலத்தில் ஒருவன் கூச்மாண்டன் என்ற அரக்கன் இருந்தான். அவன் தேவர்களை இம்சைத்து வந்தான். அவனை அழிப்பதற்காக தேவர்கள் நாராயணனுடன் முறையிட்டார்கள். அந்த பெருமான் கூச்மாண்டனை அழைத்தார். அவன் இறக்கும் தருவாயில் இறைவனிடம் வேண்டி ஒரு வரம் கேட்டான். நீ வேண்டும் வரம் தருகிறேன் கேள் என்று கேட்டார். வேண்டுபவர்களுக்கு எல்லாம் வேண்டும் வரம் தரும் பெருமானே, இனி நான் பிழைக்கப் போவதில்லை. எனது கடைசி ஆசையை நீங்கள் தான் வரமாக தர வேண்டும் என்று மரண வாயில் நின்று மன்றாடினான் கூச்மாண்டவன் அரக்கன். சரிகள் என்று இறைவன் கேட்டார். நான் மறைந்தாலும் என் புகழ் அறியாத வரம் வேண்டும். இதுவரை உன் வாழ்நாளில் எந்த நன்மையும் செய்யாத உனக்கு அழியாத புகழ் எப்படி தருவது என்று பெருமாள் கேட்டார். அதற்கு அரக்கன், பெருமானே, நான் இறப்பதை பற்றி கவலைப்படவில்லை. உங்கள் கையால் மரணம் செய்வதே நான் செய்த பாக்கியம். இருப்பினும் நான் உயிரோடு இருந்த வகையில் எந்த நன்மையும் செய்ததில்லை. இறந்த பிறகாவது பிறருக்கு பயன்பட வேண்டும். அதற்கு நீங்கள் தான் அருள வேண்டும் என்று வேண்டினான் அரக்கன். அதுக்கு பெருமான், நீ பூசணிக்காயாக பிறவி எடுத்து நன்மை அடைவாய் என்று கூறினார். உன்னை வாசலில் வைத்தால் சகல தோஷமும் மறையும், கண் திருஷ்டி மறையும், பில்லி சூனியம் ஏவல் கூட பாதிக்காது. அதோடு நீ யாருக்கு தானமாக போகிறாயோ அந்த அதை தந்தவருக்கு நன்மைகள் கிட்டும். அதோடு உன்னை யாராவது பிறர் அறியாமல் திருடிச் சென்றால் சகல தோஷமும் அவர்களை பிடித்து கொள்ளும் என்று கூறினார். அதனால்தான் இன்றும் கூட கிராமங்களில் உரியவர்கள் இல்லாமல் பூசணிக்காயை பறித்து சென்றால் அதற்கு உரிய பணத்தை பக்கத்தில் வைத்து விட்டு தான் பறித்து செல்வார்கள். கண் திருஷ்டியை மறைய பூசணிக்காயை வைக்கும் நடைமுறையில் இதனால் தான் வந்தது. அந்த பூசணிக்காயை உடைத்தால் சகல தோஷமும் மறைந்துவிடும். பூசணிக்காய் உடைக்கும் முறைகள்: கோயில் வழிபாடுகள், கும்பாபிஷேகங்கள், வீடு கிரக பிரவேசங்கள், கம்பெனி மற்றும் கடைகள் ஆகிற ஆரம்பித்தல் போன்ற நிகழ்வுகளுக்கு பூசணிக்காயை சுற்றி உடைக்கும் பொழுது பூசணிக்காயை சுற்றுவதற்கு முன் பின்னப்படுத்தாமல் சுற்றிய பிறகு உடைத்து, அதாவது நீங்கள் உடைக்கும் பூசணிக்காயை பறவைகள், மாடுகள், குரங்குகள் மற்றும் பல விலங்கினங்கள் அதை உண்ணும் என்பதால் தயவு செய்து அதில் குங்குமம் காசு போடாமல் பீட்ரூட்டை சீவி அதை உடைத்த பூசணிக்காயில் தடவி சிவந்த நிறமாக மாற்றி போடவும். ஏன் தெரியுமா? எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும். முடிந்த அளவு நாம் செய்வதில் பிற உயிர்களுக்கு நன்மை இருந்தால் அதுவே நமக்கு பன்மடங்கு உண்மை நன்மை உண்டாகும். அடுத்து பூசணிக்காயை உடைத்ததும் அதை எடுத்து பொதுமக்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் ஓரமாக தூக்கி போடுவதுதான் மனித தன்மை. எப்பொழுதும் நம்மால் அடுத்தவர்களுக்கு தீங்கு வராமல் எதை செய்தாலும் நல்லதை செய்ய வேண்டும் அல்லவா? வியாபார ஸ்தலங்களுக்கும் நமது வீட்டுக்கும் ஸ்பெஷல் பரிகாரம். அதாவது அமாவாசை முன்னால் இரவு பூசணிக்காயை ஓட்டை போட்டு அதில் வேறு எதுவும் போடாமல் நவதானியங்களை மட்டும் போட்டு வீட்டிலோ அல்லது வியாபார கூடங்களிலோ ஒரு மூலையில் வைத்துவிட வேண்டும். மறுநாள் சரியாக பகல் பன்னெண்டு மணிக்கு அமாவாசை இருக்க வேண்டும். அந்த நேரத்தில் சுற்றி உடைத்து அதை எடுத்து ஓடும் நீரில் அல்லது கடலில் வீசவிட வேண்டும். ஆயிரம் மடங்கு நன்மை உண்டாக்கும் தீமைகள் விலகும். நம்மை சுற்றி உள்ளவன் சரியில்லை என்றாலும் நம்மை விட்டு தானாகவே விலகி விடுவான். இந்த அளவுக்கு திருஷ்டி பூசணிக்காய்கள் பலன்கள் உள்ளது. ஆகவே நீங்களும் திருஷ்டி சுத்தி போட வேண்டும் என்றாலும் மனிதர்களுக்கோ உங்கள் அலுவலகத்துக்கோ கம்பெனிகளுக்கோ வீடுகளுக்கோ அந்த திருஷ்டி பூசணிக்காயை சுற்றி வழிபட்டு திருஷ்டியை போக்கி வளமுடன் வாழ வேண்டி இறைவனிடம் வேண்டி வரை பெற்றுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.